தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருப்பூரிலிருந்து வால்பாறை நோக்கி சென்ற அரசு பேருந்து மலைப்பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கவர்கல் எஸ்டேட் பகுதியில் முப்பத்து மூன்றாவது கொண்டை ஊசி வளைவில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பதிமூன்று அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த இருபத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். பலத்த காயமடைந்த பதினான்கு பேர் மேல் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
பதட்டம் ஆகிற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்ல ஸ்பீடாக.
இல்லைங்க சார், நான் நானும் நிறைய டைம் வந்துட்டேன். என்ன இவர் இந்த ஸ்பீட் ரெண்டுல இப்படி திருப்புறாரு அப்படின்னு நினச்சி பின்னாடி தான் சார் உட்காந்துருந்தேன். எப்படி திருப்புறாரு அப்படின்னு நினச்சி நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். ஃபர்ஸ்ட் பண்ணி அந்த முப்பத்தி மூணாவது பெண்டு வரும்போது வண்டி கீழே ஃபுல்லுன்னு இறங்கிடுச்சு சார். அடிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.